அஷ்டாஷ்டமூர்த்தங்கள் அப்படிங்கிற ஈசனுடைய அறுபத்தி நான்கு முகங்கள் பற்றி முகங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அறுபத்தி நான்கு முகத்துல ஏழாவது முகமாகிய சுகாசனருங்கிற முகத்தை பார்க்க போறோம். இது வந்து உலக அன்னையாகிய சர்வேஸ்வரி தட்சனின் மகளாக தோன்றி தவம் செய்து சிவபெருமானை மணப்ப மணப்பாங்க. அப்படி மணந்து தட்சன் வந்து சிவநிந்தனை செய்ததுனால அவனால் வளர்க்கப்பட்ட தன் உடலையும் அவனின் மகள் என்பதால் அவளுக்கு ஒரு தாட்சாயணிங்கிற பேர் இருக்கும். அந்த பேரையும் மாற்ற சிவன்கிட்ட வேண்டும். அப்போ சிவன் என்ன பண்ணுவார், இனி வந்து இந்த ஜென்மத்தில் அது நடக்காது, மறுபடி நட மாறி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இமாச்சல மன்னனுக்கு மகளாக தோற்றுவித்து உமைங்கிற நாமத்தோட வளர்றாங்க. அதுலேயும் அவங்க தவம் செய்து ஈசனை அடைகிறாங்க. அப்படி அடைஞ்ச அப்புறம் உமாதேவி சிவனிடத்துல ஒரு நாள், எம்பெருமானே, எனக்கு மந்திர தீட்சை செய்து சிவ ஆவ ஆகமங்களை நீங்கள் எனக்கு உபதேசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவங்க வேண்ட இதுக்கு இணங்க ஈசன் என்ன பண்றாரு, அவளுக்கு மந்திர தீட்சை வழங்கி பிரணவஸ்வரூபத்தை உபதேசிக்க பின்னர் என்ன செய்யறாரு, தன் பக்கத்துல இடப்பக்கம் வந்து அமர சொல்றாரு. இடப்பக்கம் அமர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் இதை சொல்றாரு, மந்திரங்கிறது இவ்வளவு கஷ்டப்பாடு இருக்கு, அதுக்கு தோற்றம் என்ன, அது எங்கேருந்து தோன்றுச்சு, பிரணவம் என்ன என்ன அப்படிங்கிறதையெல்லாம் சொல்றாரு. பிரணவ பொருளே சிவபெருமான் தான், சிவபெருமான் சொரூபம் தான். எப்படி ஒரு விதை இருந்தா விதைக்குள்ளும் ஒரு விதை இருக்குமோ, அதாவது எல்லா விதைகளுக்கும் விதை போன்றது, மிக சூட்சுமானது. உலகின் எல்லா ரூபங்களும் காணப்படுவது என்னதான், சிவன் தான். அதுவே பரபிரம்மம். எப்படின்னா ஏகாரக்ஷம், ஆதி மந்திரம், ஒரே ஒரு மந்திரம் தான் இருக்குது, ஆதி மந்திரம், ஆதி ரூபி, ஏகாரக்ஷ ரூபி அப்படின்னு நம்ம சொல்லல. அதாவது என்னன்னா அகார உகார மகாரங்களாகிய மூணும் சேர்ந்ததுதான் என்னது பிரணவம். இந்த பிரணவத்துல அகாரம் பார்த்தீங்கன்னா ரஜோகுணத்துடன் நான்கு முகங்களுடைய பிரம்மனை பிரம்மனாக உற்பத்தி செய்யக்கூடியது. இந்த சிருஷ்டியில அகாரம் என்ன செய்யும், ஆ அப்படின்னு நம்ம சொல்லி பாருங்க, அடிவயத்துல ஒரு இது வந்து நம்ம உடல் ஃபுல்லா ஒரு வைப்ரேஷன், அது வந்து உற்பத்தி செய்யக்கூடியது. இந்த உகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரகிருதி என்னும் யோனி ஆகிய அந்த அந்த விஷ்ணுனாலே விஷ்ணு தன்மைனாலே என்னதான் பெண் தன்மை, அந்த யோனி ஆகிய விஷ்ணு ரூபமா இருந்து உலகத்தை காக்கக்கூடிய தன்மை. அதே இது மகாரம் பார்த்தீங்கன்னா தமோ குணத்துடன் ருத்ரனாகிய புருஷனாக உலகத்தை சங்கரிக்கும். இந்த உலக இயக்கம் இருக்கு இல்லையா, ருத்ரன் இந்த உலகம் அழிக்கிறது, சண்டை போடுறது, சச்சரவு. இப்போ ருத்ரன்னாலே மயான காளி, காளி ரூபம், அகோரம், மாடன் எல்லாமே இந்த ருத்ரத்துக்குள்ளதான் அடங்கும். மானிடர்களும் அந்த மாதிரி. அதே இது இனி அதுக்கு அடுத்த அஞ்சாவது இது மூணு நம்ம அந்த ஓமுங்கிற பிரணவத்துக்கு உள்ளாடி இருக்கக்கூடியது. இதுக்கு கூட இன்னும் ரெண்டெண்ணம் இருக்கு. அது என்னென்ன, பிந்துங்கிறது மகேஸ்வர சுரூபமாக மறைந்து, மறைத்தலை, மறைந்து தான் அந்த பிந்துங்கிறது மொத்தமாகவே மறைந்து தான் இருக்கும். இனி நாதம், நாதம்ங்கிறது என்னது, சதாசிவ ரூபமாக எல்லாவற்றையும் அருளக்கூடிய சதாசிவமூர்த்தியாக வழங்கும். இனி பார்வதி அம்மாட்ட சொல்றாங்க, மந்திர உபதேசம் பெற்று ஈசனை கூட ஐக்கியம் ஆகுறதுக்கு ஆறு விஷயங்கள் இருக்கு. அப்படின்னா ஆறு வரைமுறை, ஒரு ஆறு வழிமுறையை கடந்து வந்தாதான் சேர முடியும் அப்படின்னு. அப்போ அது என்னன்னு அவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது முதலாவது மந்திரம், அது தள்ளி எந்திரம், அது தள்ளி தேவதைகள், அது தள்ளி பிரபஞ்சம், பிரபஞ்சத்துக்கு மேலே குரு, குருக அடுத்தபடியாக சீடன். இந்த ஆறு வழிமுறை, இந்த வரைமுறைகளையும் தாண்டி தான் ஈசனோட அனுச்சந்தான ஐக்கியம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மந்திர தியானத்தையும் அவங்க கற்றுக்கிடுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக இதய கமலத்தில் ஆதார சக்தி இருக்கணும், அந்தராகாசத்தில் ஓமுங்கிற ஏகாரக்ஷ சுரூபியாக பிரம்மத்தையே தியானித்திருக்கணும். அதுக்கப்புறம் சிவலோகத்தை அடைய முடியும். சிவ ஞானத்தை வந்து சிவகதியை பெறுவார்கள். குருவை தியானித்து வணங்கி அவர் மூலம் உபதேசம் பெற்று தூய்மையான இடத்தில் பிரணவத்தை உச்சரித்து பஞ்சாட்சரம் ஜபித்து பிறகு விதிப்படி பஞ்சாவரண பூஜை செய்ய வேண்டும். அவங்க உபதேசிக்கிறாங்க. பஞ்சாவரண பூஜை செய்து அதுக்கு அப்புறம்தான் பிரணவ உபதேசத்துக்கு இதை நம்ம அப்படி வரும்போது ஈசன் ஒரு ஆசனத்துல உட்கார்ந்துருப்பாங்க. அதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம், சுகாசனம். சிவாகமங்கள் எல்லாமே சுகாசனமூர்த்தி ரூபத்துல தான் இருக்கும். அப்படின்னா இடது காலை மடக்கி வலது காலை கீழ் தொங்க விட்ட ரூபத்துல இருக்கக்கூடிய ஈசனுடைய நாமந்தான் என்னது, முகம்தான் என்னது, சுகாசனர். சுகா அது தமிழ்ல சொல்லணும்னா நல்லிருக்கை நாதர். நல்லிருக்கை நாதர். நம்ம எப்படி ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த மாதிரி நல்லிருக்கை நாதர். இதை வந்து ஒன்பது ஆசனங்களாட்டு குறிப்பிடுவாங்க. ஆகமங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னன்னா ஸ்வதிதம், கோமுகம், பதுமம், வீரம், கேசரி, பத்திரம், முக்தம், மயூரம், சுகம். இந்த ஒன்பது வகையான ஆசனங்களை ஆகமத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. சுகாசனர் அப்படின்னா இட இடக்கால மடித்து வைத்து வலக்காலை தொங்க விட்டு அமர்ந்திருப்பதுதான் சுகாசனம். சுகாசனமூர்த்தி பார்த்தீங்கன்னா சக்தி. சுகாசனமூர்த்தி கூட இருக்கக்கூடிய அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தர்மார்த்த காம மோட்ச பிரதாயினி. சுகாசனர் ஆலயங்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு திருவெண்காடு வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்துல இருக்கு. இது அங்கே தான் சிறப்பு. பின்ன மதுரை, சிதம்பரம், காஞ்சிபுரம், கைலாயநாதர் கோயில் போன்ற பெரிய கோயில்கள்லாம் இவ்வடிவை கண்டு வழிபடலாம். சுகாசனமூர்த்தி வழிபாடு வாழ்வில் சகல செல்வங்களை அடைந்து இன்புறுவார். புத்தூரார் ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. கணும் நிலவள மகிழ்ந்த மூரலும் சக்கர வதனமும் தயங்கு வேணியும் சக்கர் மெய் வதனமும் மான அப்படிங்கிற பாட்டு மூலமா வில்லிபுத்தூரார் வில்லி பாரதத்துல சுகாசனர் பற்றி. இனி ஆகமங்கள்ல சுகாசன வடிவம் நிறைய இருக்கு. தத்துவ நிதி நூல்ல எல்லாம் அதிகமா இருக்கு. இது ஈசனுடைய ஏழாவது திருமுகம். அவர்களே, இன்றைய கிருஷ்ணரோட பயணம் எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.